ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் பயணி ஒருவர் மோசமாக நடந்து கொண்ட நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். குவைத்திலிருந்து கட்டுநாயக்கா நோக்கி சென்று கொண்டிருந்த விமானத்தில் விமான பணிப்பெண் ஒருவரை பயணி ஒருவர் தாக்கியதுடன் தகாத வார்த்தைகளில் திட்டியுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான UL 230 விமானம் இன்று அதிகாலை 2 மணியளவில் குவைத் நகரிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றுள்ளது. விமானத்தில் தென்னிலங்கையினைச் சேர்ந்த 35 வயதான நபரும் பயணித்துள்ளார். இதன்போது பயணிகளுக்கு உணவு வழங்கப்பட்டு பாத்திரங்கள் அகற்றும் பணி முன்னெடுக்கப்பட்டது. விமான பயணிக்கு வழங்கப்பட்ட வெற்று கொள்கலன்களை அகற்ற முற்பட்ட போது விமான பணிப்பெண்ணை இடது கை மணிக்கட்டு மற்றும் முழங்கை பகுதியில் இறுக்கமாக பிடித்து தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கிய பின்னர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் அதிகாரிகள் குழு சர்ச்சைக்குரிய பயணியினை கைது செய்துள்ளனர். குறித்த பயணி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.